சமீபத்தில் EPFO தரப்பிலிருந்து ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்னா, PFல டேட் ஆஃப் பர்த்துக்கான அக்செப்டபிள் டாக்குமெண்ட் லிஸ்ட்ல இருந்து ஆதார் கார்டை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு PF மெம்பரோட PF அக்கௌண்ட்டில் அவரோட name, date of birth, father name இந்த மாதிரியான பல டீட்டெயில்ஸ் இருக்கும். சில நேரங்களில் அந்த PF மெம்பரோட டீட்டெயில்ஸ் வந்து தவறாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது PF அக்கௌண்ட்டில் அந்த PF மெம்பரோட நேம் தவறாக இருக்கலாம் அல்லது டேட் ஆஃப் பர்த் தவறாக இருக்கலாம். அந்த மாதிரி தவறாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கான சரியான டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணி தவறாக இருக்கிற டீட்டெயில்ஸை கரெக்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு PF member வந்து தன்னோட PF அக்கௌண்ட்டில் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா EPFO தரப்பிலிருந்து சில டாக்குமெண்ட் லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது PF அக்கௌண்ட்டில் நேம் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கலாம், அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றதுக்கான அக்செப்டபிள் டாக்குமெண்ட் லிஸ்ட்டை EPFO கொடுத்துருக்காங்க. அந்த அக்செப்டபிள் டாக்குமெண்ட் லிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி வரைக்கும் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆதார் கார்டை ஒரு ப்ரூஃபாக கொடுக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் PF அக்கௌண்ட்டில் டேட் ஆஃப் பர்த் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஆதார் கார்டை ஒரு ப்ரூஃபாக ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா டேட் ஆஃப் பர்த்துக்கான அக்செப்டபிள் டாக்குமெண்ட் லிஸ்ட்லேருந்து ஆதார் கார்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. EPFO வந்து கடந்த 16ஆம் தேதி இதுக்கான சர்க்குலரை வெளியிட்டு இருக்காங்க. அதில் டேட் ஆஃப் பர்த்துக்கான அக்செப்டபிள் டாக்குமெண்ட் லிஸ்ட்லேருந்து ஆதார் கார்டை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இது EPFOட தன்னிச்சையான முடிவு இல்லை. ஏற்கனவே UIDAI அப்படின்னு சொல்லப்படுற ஆதார் அமைப்பு வந்து EPFOக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து இனிமே நீங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு ஆதார் கார்டை அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து EPFOவும் டேட் ஆஃப் பர்த்துக்கான அக்செப்டபிள் டாக்குமெண்ட் லிஸ்ட்லேருந்து ஆதார் கார்டை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இனிமே உங்களோட PF அக்கௌண்ட்டில் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஆதார் கார்டை யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக birth certificate, mark sheet, TC மற்றும் பாஸ்போர்ட் இந்த மாதிரியான டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி டேட் ஆஃப் பர்த்தை கரெக்ஷன் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.